வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
பிடித்தம் செய்யப்பட்ட PF பணத்தை வழங்கக் கோரி உடுமலை அரசு ஹாஸ்பிட்டலில் ஒப்பந்த தொழிலாளர்கள் உள்ளிருப்பு வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்த கம்பெனி குவாலிட்டி கம்பெனின்னு சொல்லி QPMS சொல்லி அது பேருங்க. அந்த நிறுவனம் வந்து 2.5 வருஷம் ஆகி போச்சுங்க. 2.5 வருஷம் வந்ததுக்கு அப்புறம் சம்பளம் வரல, பிஎஃப் வரல அப்படிங்கிற விஷயத்தவே வந்து நேற்றை ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் தகவலே எங்களுக்கு தெரியுங்க. இது வரைக்கும் நாங்க தெரியல, ஏதோ நம்ம வேலை பார்க்குறோம், போறோம் வரோம், இவ்வளவுதான் நினைச்சிட்டு இருந்தோங்க. இந்த 2.5 வருஷமா பண்ற பிஎஃப் பணம் எங்களுக்கு வரல, சம்பளம் சரியான முறையில வரல, எங்களுக்கு எந்த ஒரு தகவலும் இது வரைக்கும் எந்த ஒரு விஷயம் தெரியலங்க. இதை வந்து கச்சார்ல இருந்து யாரோ வரேன்னு சொல்லி நேற்று குவாலிட்டி கம்பெனில வேலை பார்க்குற ஜோனல் மேனேஜருங்க, எங்க மேனேஜருங்க எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி வர சொல்லி அதை வந்து இவன் சம்பளம் வருதா பிஎஃப் வாங்க உங்களுக்கு எல்லாம் கரெக்ட் பண்ணி தரேன்னு சொல்லி உள்ள பார்த்தாங்க. யாரோ ஒரு அம்மா ஹச்ஆர்ல இருந்து வந்து சொல்லி பார்க்கும்போது ஹச்ஆர்ல ஓபன் பண்ணி பாக்குறாங்க, யாரோட சம்பளமும் யாருக்கு பிஎஃப் கிரியேட் ஆகலைங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, இதுல வந்து ஒரு பெண்மணி காளிசேரி அந்த பொண்ணோட பேருங்க. அந்த பொண்ணு அக்கௌண்ட்ல ஓபன் பண்ணி அவரே மேனேஜர் சோனலே பாக்குறாங்க. ஜோனலோட மேனேஜர் பார்க்கும்போது கிரியேட் ஆயிடுச்சு. 20,000 ரூபாய் வந்து என் அக்கௌண்ட்ல இருந்து இன்னொரு அக்கௌண்ட் கிரியேட் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டா இது கம்பெனில தான் போய் கேட்கறாரு. சார் நீங்க கம்பெனில தான் வந்திருக்கேன்னு சொல்லி கேட்டாரு. அப்ப பிஎஃப் மேல கம்ப்ளைண்ட் கொடுன்னு சொல்லி கேட்கிறார். பிஎஃப் கம்பெனி மேல கம்ப்ளைண்ட் கொடுங்கிறார். பிஎஃப் கம்பெனில எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது சார். நாங்களே படிப்பறிவு இல்லாதவங்க பாத்ரூம் கழுவ வந்திருக்கிறோம், ஒரு லெட்டின் கழுவ வந்திருக்கிறோம். எங்களுக்கு பிஎஃப்னா என்னன்னு சொல்ல மாட்டோம், சரியா தகவல் தெரிவிக்கலைங்க. அப்புறம் பார்த்தா சம்பளம்னா என்ன ஒரு அடிப்படை உரிமை எங்களுக்கு என்னன்னு தெரியலைங்க. தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, ஒரு சமூக நீதி கட்சின்னு சொல்லி இளைஞர் சங்கம் சொல்லி ஒரு தூய்மை பணியாளருக்கு ஒரு சங்கத்துல இருந்து நாங்க போயிருக்கோங்க. அவரு வந்து எங்களுக்கு தெரிவிச்சிருந்த சில விஷயங்களுக்கு எங்க உண்மையிலே தெரிஞ்ச விஷயமே அவரு எங்களுக்கு சொன்ன விஷயத்துல தெரிஞ்சதான் இந்த வந்து சம்பளம், அரியர் பணம் மத்த எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா. இதெல்லாம் வச்சு மறுபடியும் கேட்கும் போது எங்களுக்கு சரியான தகவல் தெரியலங்க. சரியான தகவல் தெரியற வரைக்கும் உள்ள வந்து வேலை செய்ய நாங்க போறதுக்கு அனுமதி இல்லைங்க. நாங்க எங்களுக்கு சரியான பிஎஃப் வேணும், சம்பளம் வேணும், அரியர் பணம் என்ன வேணும், யூனிஃபார்ம் இதுவரை கொடுத்ததில்ல, கொடுத்த யூனிஃபார்ம் கிழிஞ்சு போச்சு, ஏன் யூனிஃபார்ம் போட்டு வரலன்னு கேக்குறாங்க. இதுக்கு தகவல் என்னன்னு தெரிவிக்கணும்னு அரசு துறைக்கு தகவல் தெரிவிச்சோம். இன்னும் அரசு துறையில தகவல் வராத மாதிரி எங்களுக்கு தகவல் தெரியுதுங்க. தகவல் தெரிவிச்சு அனுப்புன எங்களுக்கு மனு என் கையில இருக்குதுங்க. இதுக்கு தகவல் எங்களுக்கு வரவும் இல்லை. சரியான ஒரு வழிமுறை தெரியும்னா அரச நாடலாம் இருக்கிறோம், காவல்துறை நாடலாம் இருக்கிறோம், இல்லையா மாவட்ட ஆட்சியரை போய் முற்றுகை விடலாம் இருக்கிறோங்க.
மதுரை கிருஷ்ணாபுரம் காலனியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற சுங்கத்துறை கண்காணிப்பாளர் ராஜேந்திரன் கலெக்டர் சங்கீதாவிடம் புகார் மனு அளித்தார். அதில் மதுரை மீனாம்பாள்புரத்தைச் சேர்ந்த சிங்கராஜிடம் 2023 செப்டம்பரில் அவசர தேவைக்காக 25 லட்சம் ரூபாய் வட்டிக்கு வாங்கினேன். அதில் மாதம் 25,000 ரூபாய் வட்டி கட்டி 10 மாதத்தில் அசலை செலுத்த வேண்டும் என்ற ஒப்பந்தத்தில் பணம் பெற்றேன். ஈடாக 1.5 கோடி ரூபாய் மதிப்பிலான வீட்டை சிங்கராஜ் பெயருக்கு கிரயம் எழுதி கொடுத்தேன். 10 மாதங்கள் முடிவடைந்த நிலையில் வட்டி மற்றும் அசல் தொகையினை செலுத்தவில்லை. இதனால் சிங்கராஜிற்கு தர வேண்டிய பணத்திற்கு ஈடாக வீட்டை எடுத்துக்கொண்டு விட்டதாகவும் வீட்டை காலி செய்யுமாறு கூறுகிறார். வீட்டை அபகரிக்கும் நோக்கில் செயல்படும் சிங்கராஜ் மீது உரிய நடவடிக்கை எடுத்து எனது வீட்டை மீட்டுத்தர வேண்டுமென மனுவில் தெரிவித்துள்ளார்.
அவர் இப்போ இது அடமானம் எதுவும் இல்லை, எழுதி பத்திரம் எழுதி கிரையம் எழுதி கொடுத்தா தான் கடன். அதான் இந்த இங்கே இருக்கிற பிரச்சனை. நீங்கள் திருப்பி கொடுக்குறப்ப நாங்கள் மாற்றி எழுதி கொடுத்துருவோம்னு சொல்லி தான் பண்ணேன். அந்த ஒரு மியூச்சுவல் அக்ரிமெண்ட்டில் தான் அது பண்ணது.
அல்ல, இடையில ஏதாவது பணம் திருப்பி செலுத்திருக்கீங்களா கடன்ல? வட்டியோ அசலோ?
இல்லை, அவர் பிடிச்சி கொடுத்ததோட சரி, அதுக்கப்புறம் என்னால் இது பண்ண முடியல வேறு காரணங்கள்னால.
சரி,
அதனால இப்போ எல்லாமே சேர்ந்து சரியாக போச்சுங்கிறாரு. வீடு வந்து 1.5 கோடிக்கு மேலே போயிடும்.
ஓகே.
அதனால் இதை எனக்கு வீடு இது காலி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி என்னை ப்ரெஷர் பண்ணுறாரு.
மாதம் எவ்வளவுங்க வட்டி?
அவர் முதல்ல எடுத்தது வந்து 25ல் 2,000 ரூபா எடுத்துட்டாரு, 2.5 லட்ச ரூபா எடுத்துட்டாரு.
2.5 லட்ச ரூபாய்.
திருப்பி கொடுக்குறப்ப திருப்பி 2.5 லட்ச ரூபா சேர்த்து தரணும், 27 ரூபா கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட்டு.
ம். எவ்வளோ நாளுக்குள்ள திருப்பி செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க?
10 மாதத்துக்கு 10 மாதத்தில் கொடுத்துடணும் அப்படின்னு சொன்னாங்க.
10 மாதத்துக்கு. ஓகே, 10 மாதத்துக்கு 25 லட்ச ரூபாய்க்கு 5 லட்ச ரூபா வட்டி.
25 லட்ச ரூபாய்க்கு ஆமாம் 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 அந்த மாதிரி போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆ ஆ ஓகே ஓகே.
ஆனால் பதிஞ்சது எல்லாமே கைட்லைன் வேல்யூக்கு பதிஞ்சிட்டார்.
ம்
மொத்த கடனை அவ்வளோ கொடுத்த மாதிரி, அவ்வளோக்கு செக்கு கொடுத்த மாதிரி, கையில் வெறும் 2 ரூபா தான் கொடுத்ததா இருக்குது. அதில் பதிஞ்ச அன்னைக்கு எதுவுமே கொடுக்கல, கன்சிட்ரேஷனே இல்லை, அமௌண்ட் வரல.
ம் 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 ம். இல்லை, அதுக்கப்புறம் கொடுத்துட்டாருல அந்த பணத்தை.
அதுக்கு மறுநாளைக்கு மறுநாள் தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கூடயே இருந்து ட்ரா பண்ண வச்சு வாங்கிட்டு போயிட்டார்.
ஓகே.
அவருடைய சேகாலி இன்னொருத்தர் பேர்லேயும் ஒரு 10 லட்சத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ண வச்சுட்டார்.
ம்
அப்போ எனக்கு அவர் பேசின அமௌண்ட் மட்டும் தான் என் கையில் இருந்தது, மித்த எல்லாத்தையும் வாங்கிட்டும் போயிட்டாங்க.
ம் ம் ம்
அக்கௌண்ட்டில் எல்லாம் வந்து விழுந்த மாதிரி கணக்கு பண்ணிட்டு போயிட்டாங்க.
ம்
என்னுடைய அவசரம் கருதி நான் அந்த மாதிரி ஒரு இதில் இறங்கினேன்.
ம்
ஆனால் நான் எல்லாமே நம்பிக்கை பேசுனதை வச்சுட்டு நான் வந்து அதில் ஏமாந்துட்டேன். அவ்வளோ.
ம். இப்போ யார் யார்கிட்டலாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க? அந்த
காவல்துறை ஆணையாளர் கொடுத்துருக்கேன், சிஎம் செல்லு கொடுத்துருக்கிறேன், மாவட்ட ஆட்சியருக்கு ஏற்கனவே அனுப்பிச்சிருக்கிறேன்.
ம்
இப்போ திருப்பி சிகிச்சை முடிஞ்சதும் வந்து நேராக பார்த்து ஒன்று கொடுக்கலான்னு வந்திருக்கிறேன்.
ம்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே தேவாலா ஹட்டி பகுதியைச் சேர்ந்தவர் பழனியாண்டி, வயது 84. மகள் செல்வநாயகி வீட்டில் குடியிருந்து வந்தார். இன்று அதிகாலை 2:30 மணிக்கு வீட்டிற்கு வெளியே உள்ள கழிவறைக்கு செல்வதற்காக கதவை திறந்து வெளியே வந்தார். அப்போது வீட்டு வாசலில் நின்றிருந்த ஒற்றை யானை பழனியாண்டியை தாக்கியது. அலறல் சத்தம் கேட்டு வெளியே ஓடி வந்த செல்வநாயகி யானையை பார்த்து கூச்சலிட்டுள்ளார். சத்தம் கேட்டு அருகில் இருந்தவர்கள் மற்றும் வனத்துறையினர் யானையை காட்டுக்குள் துரத்தினர். காயமடைந்த பழனியாண்டியை மீட்டு பந்தலூர் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றனர். செல்லும் வழியிலேயே பழனியாண்டி உயிரிழந்தார். கூடலூர் RTO Senthilkumar, கூடுதல் SP Soundararajan, உதவி வன பாதுகாவலர் கருப்பையா, MLA Jayaseelan, முன்னாள் MLA Dravidamani உள்ளிட்டோர் பழனியாண்டி குடும்பத்திற்கு ஆறுதல் கூறினர். பிரேத பரிசோதனைக்கு பின் உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்குவதாக வனத்துறை தெரிவித்தது. முதற்கட்டமாக 50,000 ரூபாய் நிவாரணத் தொகையை பழனியாண்டி குடும்பத்தினரிடம் வழங்கியது. மீதம் 9,50,000 ரூபாயை விரைவில் வழங்குவதாக வனத்துறையினர் உறுதியளித்தனர். சேலம் அம்மாப்பேட்டை ராமலிங்கம் தெருவைச் சேர்ந்தவர் சபீர். இவர் மீது கஞ்சா உள்ளிட்ட வழக்குகள் உள்ளன. இவருடன் பாலாஜி மற்றும் கோகுலநாதன் இருவரும் கூட்டாக ரியல் எஸ்டேட் தொழில் செய்தனர். கடந்த 2016 பண மதிப்பிழப்பின் போது 500, 1000 ரூபாய் நோட்டுகள் 1 கோடி ரூபாய்க்கு இவர்களிடம் இருந்துள்ளது. மாற்றிக் கொடுப்பதாக சபீர் தனது பங்குதாரர்களிடம் கூறி வாங்கி வைத்தார். பல ஆண்டுகள் ஆகியும் ரூபாய் நோட்டுகளை சபீர் மாற்றித் தரவில்லை. தற்போது பங்குதாரர்களில் பாலாஜி இறந்துவிட்டார். சபீரிடம் கோகுலநாதன் பணத்தை கேட்டுள்ளார். பணம் அப்படியே இருக்கிறது, மாற்ற முயற்சி செய்ததில் 1 லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவு செய்துள்ளதாகவும் அந்த பணத்தை கொடுத்துவிட்டு ரூபாய் நோட்டுகளை எடுத்து செல்லுமாறு கூறியுள்ளார்.
ஆத்திரமடைந்த கோகுலநாதன் அம்மாப்பேட்டை போலீசுக்கு போன் செய்து சபீர் வீட்டில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் பதுக்கி வைத்திருப்பதாக புகார் கூறினார். இன்ஸ்பெக்டர் பால்ராஜ் தலைமையில் போலீசார் சபீர் வீட்டை சோதனை செய்தனர். வீட்டில் கட்டுக்கட்டாக செல்லாத 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகள் 1 கோடிக்கு இருந்தது. 1 கோடி ரூபாய் செல்லாத நோட்டுகளை பறிமுதல் செய்தனர். சபீரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஆத்தங்குடியில் நலம் தரும் சாய்பாபா கோயிலில் முதலாம் ஆண்டு வருஷாபிஷேக விழா நடைபெற்றது. நகைச்சுவை நடிகர் செந்தில் பிரார்த்தனை செய்தார். இவருடன் தனியார் தொலைக்காட்சி தொடரில் நடிக்கும் நடிகைகள் மற்றும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
நலம் தரும் சிரடி சாய்பாபா கோயில் இன்னைக்கு திறக்கிறாங்க. அதுக்கு நாங்கள்லாம் எல்லாரும் வந்திருக்கோம். நடிகர், நடிகைகள் மற்றும் இங்கே உள்ள அனைத்து மக்களும் வந்திருக்காங்க. எங்கேயாவது போனா, விசேஷங்களுக்கு போனா ஒரு சாய்பாபா கொண்டு போய் அவங்களுக்கு பரிசா கொடுப்பேன். நான் கடவுளுங்கும் போது எனக்கு எல்லாம் ஒண்ணுதான். கடவுளுங்கும் போது திருப்பதியா இருந்தாலும் ஒண்ணுதான், எனக்கு முனீஸ்வரா இருந்தாலும் ஒண்ணுதான், எல்லாமே ஒண்ணுதான். அதுக்கு பாபா கோயில் நான் மதுரைக்கு வந்தேன், ஆட்சி வந்து கூப்பிட்டாங்க, அதனால நான் ஒத்துக்கிட்டு இங்க வந்துட்டேன். ஆத்தங்குடி இன்னும் சீரும் சிறப்புமாக இருக்கும். வணக்கம்.
உங்களுடைய சினிமா வாழ்க்கை பாதை எப்படி போயிட்டு?
சினிமா வாழ்க்கை போயிட்டே இருக்கு. 50 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
இப்ப எதுவும் புது படம் நடிச்சுக்கிறீங்களா சார்?
நடிக்கிறோம், நடிக்கிறேன்.
உங்களுடைய அரசியல் எப்படி?
இல்லை இல்லை, அது வேண்டாம். Okay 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 okay.
இப்ப ரஜினி பேர் விஜய் வந்து அவர் அம்மாவுக்கு ஒரு சாய்பாபா கோயில் கட்டிட்டு இருக்காரு.
ஆமா, எல்லாரும் கெட்டுட்டோம்.
இப்ப அதே மாதிரி இங்க ஒரு சாய்பாபா.
அது கெட்டுட்டோம். அது இந்த கோயில் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். ஆமா.
கோடை விடுமுறை மற்றும் தேர்வு முடிவுகள் வெளியானது முதல் திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்ய பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருப்பதால் 30 முதல் 40 மணி நேரம் வரை வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்கின்றனர். எனவே இலவச தரிசனத்தில் பக்தர்கள் வேகமாக சுவாமி தரிசனம் செய்யும் வகையில் ஜூன் 30ஆம் தேதி வரை வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் VIP தரிசனம் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்துள்ளது. எந்தவித பரிந்துரை கடிதங்களும் ஏற்கப்பட மாட்டாது என திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை பகுதியில் தக்காளி சாகுபடி நடக்கிறது. தொடர் மழை காரணமாக விளைச்சல் மற்றும் நோய் பாதிப்பு ஏற்பட்டது. மகசூல் குறைந்ததால் தக்காளி விலை அதிகரித்தது. இன்று நடைபெற்ற உடுமலை நகராட்சி சந்தையில் தக்காளி வரத்து குறைந்தது. இதனால் கர்நாடக மாநிலம் கோலாரிலிருந்து தக்காளியை வியாபாரிகள் இறக்குமதி செய்தனர். 25 கிலோ தக்காளி பெட்டி 1100 ரூபாய் வரை ஏலம் போனது. தக்காளி பற்றாக்குறையை சமாளிக்க கர்நாடகாவில் இருந்து தினமும் லாரி மூலம் 15 டன் தக்காளியை உடுமலை சந்தைக்கு வியாபாரிகள் கொண்டு வருகின்றனர்.
Tiruppur Veerapandi JJ நகரை சேர்ந்தவர் தனபாண்டி. தள்ளுவண்டியில் டிஃபன் கடை நடத்தி வருகிறார். இவரது மனைவி சுடர்கொடி, வயது 36. தம்பதிக்கு சின்னத்தங்கம், அச்சயா நிதி என இரு மகள்கள். மூத்த மகள் கல்லூரி முதலாம் ஆண்டு, இளைய மகள் +2 படிக்கிறார். கடந்த 21ஆம் தேதி கணவரின் தள்ளுவண்டி கடைக்கு வந்துவிட்டு சுடர்கொடியும் மகள்களும் டூவீலரில் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தனர். வஞ்சி நகர் அருகே சுடர்கொடியின் கண்ணில் பூச்சி விழுந்துள்ளது. இதனால் நிலை குலைந்த அவர் வாகனத்தை நிறுத்த முடியாமல் தடுமாறி விழுந்தார். தலையில் பலத்த காயமடைந்த மூவரும் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அதில் சுடர்கொடிக்கு தலையில் இரத்த கசிவு காரணமாக மூளைச்சாவு அடைந்துவிட்டதாக டாக்டர்கள் தெரிவித்தனர். இதனால் சுடர்கொடியின் உடல் உறுப்புகளை மற்றொரு உயிரை காப்பாற்ற தானமாக வழங்க கணவர் மற்றும் குடும்பத்தினர் முன்வந்தனர். இதற்காக திருப்பூர் அரசு ஹாஸ்பிட்டலில் முதன்முறையாக உடல் உறுப்பு தானம் என்பதால் RMO Gopalakrishnan, மூத்த டாக்டர்கள் சிவகுமார், ரவி, அகிலா, சக்தி அகிலாண்டேஸ்வரி மற்றும் மயக்கவியல் துறை தலைவர் பூங்குழலி தலைமையில் 15 பேர் கொண்ட டாக்டர் குழு அமைக்கப்பட்டது. வியாழன் அதிகாலை 4 மணிக்கு துவங்கிய அறுவை சிகிச்சை 5 மணி நேரம் நடைபெற்றது. சுடர்கொடியின் உடலில் இருந்து கண்கள், சிறுநீரகம் மற்றும் கல்லீரலை எடுத்து கோவை தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினர். சுடர்கொடி உடலுக்கு அரசு மருத்துவக் கல்லூரி டீன் முருகேசன் தலைமையில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். மகள்கள், கணவர் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். உடல் உறுப்பு தானம் செய்ய முன்வந்த குடும்பத்தினருக்கு டாக்டர்கள் நன்றி தெரிவித்து ஆறுதல் கூறினர். சுடர்கொடியின் உறவினர்கள் கூறுகையில், 4 ஆண்டுகளுக்கு முன் சுடர்கொடியின் மூளையில் நீர் கோர்த்ததால் மதுரையில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலில் சிக்கலான அறுவை சிகிச்சை செய்து உயிர் பிழைத்தார். சிரமத்துடன் இருந்து உயிர் பிழைத்து மீண்டு வந்ததால் உடல் உறுப்புகளின் சிரமம் அவருக்கு தெரியும். அந்த வலியை உணர்ந்தவர். எனவேதான் அவரின் ஆத்மா சாந்தி பெற உடல் உறுப்பு தானம் செய்து கொள்ள ஒப்புக்கொண்டோம் என்றனர். சுடர்கொடி தானமாக வழங்கிய கல்லீரல் மற்றும் சிறுநீரகம் ஆகியவை மருத்துவ பாதுகாப்புடன் கோவை அவினாசி ரோட்டில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு ஆம்புலன்ஸில் 45 நிமிடத்தில் கொண்டு செல்லப்பட்டது. அங்கு தயாராக இருந்த டாக்டர்கள் உடனே உறுப்புகளை பெற்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு வெற்றிகரமாக பொருத்தினர். அதேபோல் கண்கள் கோவையில் உள்ள அகர்வால் ஹை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு செல்லப்பட்டது. திருப்பூரில் இருந்து ஆம்புலன்ஸ் முன்பு இரு போலீஸ் வாகனங்கள் சைரனுடன் செல்ல 50 கிலோமீட்டர் தூரத்தை 45 நிமிடத்தில் கடந்து சென்று 5 பேருக்கு மறுவாழ்வு அளிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நீலகிரி மாவட்டம் லவ்டேல் பகுதியில் மனிதவள மேம்பாட்டுத்துறையின் கீழ் இயங்கி வரும் லாரன்ஸ் பள்ளியின் 166வது நிறுவன நாள் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் ஒரு பகுதியாக பள்ளி மைதானத்தில் மாணவ மாணவிகளின் குதிரை சவாரி மற்றும் சாகச நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மாணவ மாணவிகளின் குதிரை சாகச நிகழ்ச்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. கண்காட்சியும் இடம்பெற்றது. மாணவர்கள், ஆசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் பெற்றோர்கள் பங்கேற்றனர்.
Nabiya Mohammed Sami.
A masterful display of control from the riders, yielding their horse through the courses with finesse and precision. Excellent movement.
Kodaikanal KCPA மற்றும் மிஷன் ரேபிஸ் அமைப்பினர் சார்பில் நாய்களுக்கு ரேபிஸ் தடுப்பூசி போடும் முகாம் துவங்கியது. இம்முகாம் இன்று துவங்கி வரும் 31ஆம் தேதி வரை கொடைக்கானல் மற்றும் மலை கிராமங்களில் நடக்கிறது. தெரு நாய்களை தேடிப்பிடித்து கால்நடை மருத்துவர்கள் தடுப்பூசி போட்டு வருகின்றனர்.
KSPCயும் மிஷன் ரேபீஸ்னு ஒரு NGO நாங்கள் இணைந்து ஒரு பெரிய ஒரு ரேபீஸ் தடுப்பூசி முகாம் ஒன்று பண்றோம். இந்த தடுப்பூசி முகாம் வந்து கம்ப்ளீட்லி ஃப்ரீ. அப்படின்னா எல்லா ஓனர் டாக்ஸுக்கும் ஃப்ரீயா இலவசமா நாங்கள் வந்து ரேபீஸ் போடுறோம். முக்கால்வாசி பூனைகளுக்கும் நாங்கள் வந்து ரேபீஸ் தடுப்பூசி போடுறோம். அண்ட் தெருநாய்களுக்கு இங்கே சுற்றி வர எதுக்குமே வந்து நாங்கள் வந்து இலவசமாக ரேபீஸ் தடுப்பூசி போட்டுட்டு இருக்கோம். இந்த முகாம் வந்து 24ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. கொடை மலைக்கே வந்து நாங்கள் வந்து 4000க்கு மேல வேக்சினேஷன்ஸ் ஃப்ரீயா போடுறதுக்கு, இது ஒரு ரேபீஸ் ஃப்ரீ கொடைக்கானல் ஆகிறதுக்கு நாங்கள் வந்து ஃபுல் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் கடை வீதியில் பழமை வாய்ந்த மாகாளியம்மன் கோயில் உள்ளது. இந்து அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள இக்கோவிலில் பல நூற்றாண்டுகளாக கும்பாபிஷேகம் நடத்தப்படவில்லை. திருப்பணி மேற்கொள்வதற்காக பக்தர்கள் மேற்கொண்ட முயற்சிகளிலும் இடையூறுகள் ஏற்பட்டு வந்த நிலையில் இன்று பக்தர்கள் ஆலோசனையில் ஈடுபட்டனர். சமூக ஆர்வலர் அண்ணாதுரை தலைமை வகித்தார். கோயில் நுழைவாயில் குறுகலாக இருப்பதால் கோயில் இருப்பதே தெரியாத நிலை உள்ளது. நுழைவாயிலில் உள்ள அறநிலைத்துறைக்கு சொந்தமான 5 கடைகளை அகற்றிவிட்டு திருப்பணிகள் மேற்கொள்ள கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. எனவே நுழைவாயிலுக்கு தேவையான 26 அடி இடம் போக மீதமுள்ள இடம் கடைகளுக்கு ஒதுக்க வேண்டும். நுழைவாயிலில் மாற்று மதத்தினர் செருப்பு கடை நடத்த அறநிலைத்துறை அனுமதி வழங்கியுள்ளது. இது சட்ட விதிமுறைகளை மீறும் செயலாகும். கடை உரிமையாளர்கள் தங்களது சொந்த செலவில் கடைகளை கட்டிக்கொண்டு அதை தாங்களே வைத்துக் கொள்வதாக தீர்மானித்துள்ளது தவறான முன் உதாரணமாக ஆகிவிடும். எனவே கோவில் கமிட்டி சார்பில் கடைகள் கட்ட வேண்டும். செருப்பு கடைக்கு அனுமதிக்க கூடாது. அறநிலைத்துறையின் மோசமான செயல்பாடுகளால் கோயில் திருப்பணி நீண்ட காலமாக தடைப்பட்டு வருகிறது. பக்தர்கள் சார்பில் திருப்பணிகளை மேற்கொள்வது என கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. முன்னாள் MLA Natarajan, முன்னாள் VAO Balasubramaniam, Banu Palaniswami உட்பட பலர் பங்கேற்றனர். தீர்மானங்களை அறநிலைத்துறை இணை ஆணையரிடம் வழங்க முடிவு செய்யப்பட்டது.
நீலகிரி மாவட்டத்தில் கோடை சீசனின் நிறைவு நிகழ்ச்சியாக 64வது பழக்கண்காட்சி குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் வெகு விமரிசையாக துவங்கியது. கலெக்டர் அருணா துவக்கி வைத்தார். 150 வகைகளில் 5.5 டன் பழங்களால் பல்வேறு அமைப்புகள் உட்பட பழங்களும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. 1.75 டன் கருப்பு திராட்சையில் 6 அடி அகலம் 15 அடி உயரத்தில் கிங்காங் உருவம் பிரமிப்பூட்டுகிறது. சிறுவர்களை கவரும் பெல்டக், டைனோசர், பிக்காச்சு, நத்தை போன்றவை 1.5 டன் எலுமிச்சை, திராட்சை, சாத்துக்குடி, ஆரஞ்சு, செரி மற்றும் பேரிச்சம் பழங்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. உணவுகளில் ரசாயன நச்சுப் பொருட்களை குறைக்கவும் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கவும் நோ ஆர்கானிக், சேவ் எர்த் போன்ற வாசகங்கள் எலுமிச்சை, ஆரஞ்சு பழங்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. சிம்ஸ் பூங்காவின் 150வது ஆண்டை முன்னிட்டு 150 ரக பழங்களால் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 10 தோட்டக்கலை துறைகளின் சார்பில் அரங்குகளில் பழங்களால் பல்வேறு அமைப்புகள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. இந்த ஆண்டு முதல் முறையாக சுற்றுலா பயணிகளுக்கு மலர் நாற்றுகள் இலவசமாக வழங்கப்பட்டன. கொட்டும் மழையிலும் பழக்கண்காட்சியை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். பழக்கண்காட்சி மே 26ஆம் தேதி நிறைவடைகிறது.